Today headlines.
கை கொடுத்தது கொழும்பு பட்ஜெட், அனுர தரப்புக்கு கிடைத்த வெற்றி. டக்ளஸ் தேவானந்தா சர்வதேச குற்றவாளியில் நிறுத்தப்பட வேண்டும். கொழும்பு மாநகர சபை வாக்கெடுப்பு, பெண் உறுப்பினரை தூக்கி எறிந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ்.
தொடர்வது விரிவான செய்திகள்.
கொழும்பு மாநகர சபையின் வருடாந்த வரவு செலவு திட்டம் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக ஐம்பத்தி எட்டு வாக்குகளும் எதிராக ஐம்பத்தி ஆறு கவுன்சிலர்கள் வாக்களித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவு முதன் முதலில் டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட போது அறுபது உறுப்பினர்கள் அதற்கு எதிராகவும் ஐம்பத்தி ஏழு உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாகவும் வாக்களித்தனர். கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தை பெற்றது மற்றும் அதன் மேயர் வேட்பாளர் அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்று கொழும்பு மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கைதாகி சிறையில் உள்ள இபிடிபியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா சர்வதேச யுத்த குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டிய ஒருவர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்துள்ளார். டக்ளஸ் தொடர்பில் சட்டத்தரணி சுகாஸ் மேலும் தெரிவிக்கையில், டக்ளஸ் தேவானந்தா வெறும் ஆயுத மோசடியோடு மாத்திரம் தொடர்புபட்ட சாதாரண குற்றவாளி கிடையாது. அரச இயந்திரத்தோடு சேர்ந்து ஒட்டுக்குழுவாக இயங்கி தமிழர்களுக்கு எதிரான பல நூற்றுக்கணக்கான கொலைகளுக்கும் கடத்தல்களுக்கும் காணாமல் ஆக்கப்படுத்தலுக்கும் வன்புணர்வுகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டிய இலங்கையின் ஆக பெரும் குற்றவாளி என குறிப்பிட்டுள்ளார். டக்ளஸ் தேவானந்தா உள்நாட்டில் மாத்திரமின்றி வெளிநாடுகளிலும் கொலைகள் உட்பட குற்றங்களை சாவகாசமாக செய்த சர்வதேச குற்றவாளி என அவர் தெரிவித்திருந்தார். கொழும்பு மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தமைக்காக சொஹாரா புகாரியின் உறுப்பினர் பதவியை உடன் அமுலுக்கு வரும் வகையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இடைநிறுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் செயலாளர் நிசாம் காரியப்பர் வெளியிட்ட கடிதத்தில் கட்சி தலைவர் ரவுப் ஹக்கீம் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை எதிர்க்குமாறு தனிப்பட்ட முறையில் அறிவுறுத்தியது. எனினும் கொழும்பு மாநகர சபை வரவு செலவு திட்ட முன்மொழிவுக்கு ஆதரவாக புகாரி வாக்களித்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சொஹாரா புகாரி நடத்தை கட்சி ஒழுக்கத்தை கடுமையாக மீறுவதாக கடிதத்தில் விவரித்துள்ளது.